தமிழ் மக்களுக்கு வணக்கம். T T V தினகரனுக்கு திகார் ஜெயில் ரெடியாகிவிட்டது என்றும் அவர் பெரா சட்டத்தால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளார், விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் பெரா சட்டத்தை கையாண்டு வரும் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல் கசிந்துள்ளது. இதனால் டிடி தின T T V தினகரனுக்கு நெருக்கடி, கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இவர் கைது செய்யப்பட்டு திகார் ஜெயிலுக்கு திகார் சிறைக்கு கொண்டு செல்லப்படுவாரா என்பது பற்றிய ரகசிய தகவலை மேலும் தெரிந்து கொள்ள UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Jayalalitha மர்ம மரணத்திற்கு பிறகு ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு அங்கே Sasikala அணி சார்பில் T T V Dinakaran வேட்பாளராக போட்டியிடுகிறார். Sasikala, illavarasi, sudhakaran ஆகியோர் பெங்களூர் சிறையில் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள். பல கோடி ரூபாய் ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கும் T T V Dinakaran அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று பெரா சட்டம், அதாவது அந்நிய செலாவணி மோசடி சட்டத்தை ஆராய்ந்து வரும் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல் கசிந்துள்ளது. இவர் வேட்பாளராக போட்டியிடும் ஆர்கே நகர் தொகுதியில் இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பெரா சட்டத்தால் T T V Dinakaran சுற்றி வளைக்கப்பட்டுள்ளார். அவர் கைது விரைவில் கைது செய்யப்பட்டு திகார் ஜெயிலுக்கு கொண்டு செல்லப்படுவார். அதோடு இல்லாமல் அவர் மீது மேலும் பல வழக்குகள் பதியப்பட உள்ளன என்று பெரா சட்டத்தை ஆராய்ந்து வரும் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல் கசிந்துள்ளது. இதனால் அரண்டு போயிருக்கிறார் T T V Dinakar திவா தினகரன். ஏனென்றால் ஏற்கனவே Sasikala, illavarasi, sudhakaran ஆகியோர் பெங்களூர் சிறையில் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தனக்கும் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் இருக்கிறார் T T V Dinakaran. என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.